இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் எட்ஜபாஷன் மைதானத்தில் விளையாடி வரக்கூடிய இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் டே 2 ஆட்டத்தில் ஜடேஜா 87 ரன்கள் அடிச்சதோட சுப்மன் கில்லோட தன்னோட பார்ட்னர்ஷிப்பை முடிச்சுக்கிட பின்னர் வந்த வாஷிங்டன் சுந்தரும் கூட சுப்மன் கில்லோடு சேர்த்து நின்று நிதானமா நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டாரு. குறிப்பா இரட்டை சதத்தையும் தாண்டி 269 ரன்கள் அடித்த shubmangill இந்த போட்டியில இப்போதைக்கு இந்தியா ஆதிக்கம் செலுத்தி விளையாட முக்கிய காரணமா அமைஞ்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா shubmangill விளையாடின விதம், அவர் ஆடின ஷாட்ஸ் எல்லாமே பார்க்கவே நல்லா இருந்தது. குறிப்பா இந்த இரட்டை சதம் அடித்ததன் மூலமா இங்கிலாந்து மண்ணில் இரட்டை சதம் அடிச்ச முதல் இந்திய கேப்டன் அப்படின்னு சாதனை படைச்சிட்டாரு. இதே போல இங்கிலாந்து மண்ணில் ஒரு இன்னிங்ஸ்ல அதிகபட்ச ஸ்கோர் அடிச்ச இந்திய பிளேயர் அப்படின்னு சாதனை படைச்சிட்டாரு. எப்படி இந்தியா தங்களோட முதல் இன்னிங்ஸ்ல 587 ரன்கள் அடிச்சிருக்க பின்னர் தங்களோட முதல் இன்னிங்ஸ்ல இறங்கிய இங்கிலாந்து வேகமாகவே 3 விக்கெட்டை பறி கொடுத்தாங்க. குறிப்பா இன்னிங்ஸ் ஆரம்பிச்ச மூன்றாவது ஓவர்லயே ஆகாஷ்தீப் அடுத்தடுத்த பந்துல விக்கெட் எடுத்தாரு. அதுவும் பென் டக்கெட் அப்புறம் ஓலி போப் அப்படின்ற பெரிய விக்கெட் எடுத்ததுனால இந்தியாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய மொமெண்டா இருந்தது. அப்புறம் ஜாக்ராலி விக்கெட்டை சிராஜ் எடுத்தாரு. ஆனா இதுக்கப்புறம் விக்கெட்டை விடக்கூடாது அப்படின்னு இங்கிலாந்து வந்து கொஞ்சம் தெளிவா நின்னுட்டாங்க. அதன்படி இந்த இரண்டாவது நாள் ஆட்ட முடிவுல இங்கிலாந்து 3 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 77 ரன்கள் அடிச்சிருக்காங்க. எனவே இப்போதைக்கு இந்த போட்டியில இந்தியாவோட கை ஓங்கி இருக்கு அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த போட்டியில ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இங்கிலாந்து அவங்களோட இரண்டாவது இன்னிங்ஸ், அதாவது இந்த போட்டியோட மூன்றாவது இன்னிங்ஸ் ஆனது எப்படி இருக்க போகிறது அப்படின்றது தான் இந்த போட்டியோட வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா இங்கிலாந்தை பொறுத்தவரை எப்பவுமே அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, எப்பவுமே நாங்க எங்களோட இரண்டாவது இன்னிங்ஸ்ல பேட்டிங் செய்யும் போதுதான் ரொம்பவும் நம்பிக்கை ஆடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா இதே எட்ஜபாஷன்ல கடந்த 2022ஆம் ஆண்டு நடந்த டெஸ்ட் போட்டியை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். எனவே இங்கிலாந்தோட இரண்டாவது இன்னிங்ஸ்ல இந்தியா பவுலிங்ல அழுத்தம் போட்டாங்கன்னா இந்த எட்ஜபாஷன்ல முதல் முறையா இந்தியா வெற்றியை பதிக்கலாம். குறிப்பா இந்தியா இப்போது ஜடேஜாவோட சேர்த்து வாஷிங்டன் சுந்தர்னு 2 ஸ்பின்னரை எடுத்துட்டு வந்திருக்கும் போது இந்த போட்டியோட 3 அல்லது 4வது நாள்ல பிச்சானது ஸ்பின் பவுலிங்கிற்கு சாதகமா மாறும்போது இந்த 2 ஸ்பின் பவுலர்களை வச்சு இந்தியா எப்படி ஸ்பின் அட்டாக்க கொடுக்கும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும். டெஸ்ட் கிரிக்கெட்டை பொறுத்தவரை என்ன செஞ்சாலும் 20 விக்கெட்டை வீழ்த்த முடியலனா டெஸ்ட் போட்டியை வெல்ல முடியாது அப்படின்னு இந்த சீரீஸின் ஆரம்பத்தின் போது shubmangill வந்து பேசியிருந்தாரு. ஆனா இதை முதல் போட்டியில செய்ய முடியாம போயிடுச்சு. ஆனா இந்த போட்டியிலேயாவது செய்வாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும்.